Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்னிடத்தில் எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்று இன்னும் ஆறு மணி நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி, உன் இல்லத்தை தேடி, உன் குடும்பத்தை தேடி வரும் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை விடுவிக்க நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கவனமாக கேட்டாய் வாழ்வில் வெற்றி பெறுவாய். அலட்சியத்தோடு என்ன நடந்து விடப் போகிறது என்று தாண்டி சென்றால் வருவதை அனுபவிக்க வேண்டும். வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் போய்விடும். உன்னுடைய அலட்சியத்தால் தான் இன்று வரை நீ இத்தனை பாடுகளை அனுபவிக்கிறாய். எதிலும் உன் அலட்சியத்தை காட்டி உன்னை மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தையும் பழிவாங்கி விடாதே. உன்னை நம்பி இருக்கும் உன் குடும்பத்தையாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதை ஒருமுறை முழுமையாக கேள். நீ யாரை நம்பிக்கையோடு நம்பிக்கொண்டு உன் தோளில் கை போட்டு கொண்டு உனக்கு ஆறுதல் கொடுத்து வருகிறார்கள், அவர்களில் ஒருவரானவன் இன்று உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கப் போகின்றான். வாழ்நாளில் உன் உயிர் மூச்சு இருக்கும் வரை நீ மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு தவறை அவன் உனக்கு செய்யப் போகின்றான். நினைத்து நினைத்து நீ கண் கலங்கும்படியான காரியத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றான். அது உனக்கு வரக்கூடாது என்று தானே இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்லும் அடையாளம் சரியா என்று பார். உன்னிடத்தில் உனக்கு நெருக்கமானவர்களை நான் சொல்பவன் இருக்கின்றானா என்ற நம்பிக்கை என்று நம்பிக்கை துரோகத்தை அனுபவித்தாலும் இன்னும் உனக்கு பத்தாது என்று தான் நினைக்கின்றேன். இனிமேல் நீ நம்பி கொண்டிருக்கின்றாயா? அவர்களில் ஒருவர்தான் உனக்கு தீங்கை கொடுக்க நினைக்கின்றான். இப்போது தோளில் கை போட்டு கொண்டிருக்கின்றான். அதே கையில் கத்தியை வைத்து கொண்டிருக்கின்றான். உன் முதுகுக்கு பின்னால் உன் காலடியில் குழியை வெட்டி கொண்டு நீ எப்பொழுது விழுவாய் என்று காத்திருக்கின்றான். அனைவர் முன்னிலையிலும் நீ இல்லாமல் போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார். இன்னும் இன்னும் கொண்டவள் அவன் தீங்கான எண்ணத்தை கொண்டு உன்னை தீர்த்து கட்ட நினைப்பவன். அவன் அவனை விட்டு நீ ஒதுங்க வேண்டும் என்று அவனை விட்டு நீ ஒதுங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வந்திருக்கின்றேன். இனி ஒரு நிமிடம் கூட அவன் அருகில் உன்னை நிற்க விட மாட்டேன். நான் எங்கு விட்டாலும் நடக்க விட்டால் நான் உன் அப்பாவாக இருந்து என்ன பயன்? உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைத்து என்ன பயன்? எதுவுமே பயனில்லாமல் போகுமே என்று தான் பாடாய்பட்டு ஓடோடி வந்தேன். ஆபத்தை புரியாத நீயோ அலட்சியத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இனி என்ன சொல்லி புரிய வைப்பது என்பது வைக்கும் எனக்கும் தெரியவில்லை. நட்பு என் நட்பு என்ற துரோகத்தை கட்டிப்பிடித்து கொண்டிருக்கின்றாய்.
கட்டி பிடித்திருக்கும் துரோகத்தை விட்டால்தான் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் என்பது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பினால் கேள், இல்லையேல் உன் வாழ்க்கையை நாசமாக்கி அவன் கைகளில் கொடுத்து விடுவாய். நான் வாழ வேண்டும் என்று ஆசை மட்டும் உனக்கு இருந்தால் பத்தாது, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய்தாக வேண்டும் அல்லவா? வாயினால் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்காமல் செயலிலும் காட்டத் தொடங்கு. உன் வாழ்க்கையை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். யாருக்கு அத்தனை எளிதில் சொல்லாத நான் உன்னை தேடி தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் உன் அருகில் எத்தனை பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை இப்பொழுது புரிந்து கொள்வாயா மாட்டாயா? என் அன்பு குழந்தையே, அவன் வாழ ஆசைப்படுபவன். அதுவும் உன் வாழ்க்கையை அழித்துவிட்டு அவன் வாழ ஆசைப்படுகின்றான். ஒரு காலமும் அதை நடத்திவிடக்கூடாது. யாருடைய வாழ்க்கையும் நீ அழிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை அழிக்க நினைக்கும் இவனை தள்ளி வைத்துப்பார், அதுவே போதும். இன்னும் ஆறு மணி நேரத்தில் உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். சற்றும் உயரமானவன் இருப்பவர்களிலேயே உயரமாக இருப்பவன் அவன். ஆறு மணி நேரத்தில் அடையாளம் காட்டுகிறேன். தள்ளி நின்று வேடிக்கை மட்டும் பார், மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.